பொதுவாகவே நம்ம உடலில் ஏற்படக்கூடிய வலிகளுக்கு முக்கிய காரணம் வந்து உடலில் தேங்கியிருக்கக்கூடிய வாதம். ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு அப்புறமா சிறியவங்க முதல் பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இந்த வலி அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் எல்லாருக்குமே இருக்கக்கூடிய வலி ஒரே மாதிரியான பிரச்சனைகள் கிடையாது. ஒவ்வொரு ஏஜ் குரூப்புக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் வந்து இருக்கும். குறிப்பாக கொஞ்சம் வயதாக இருக்கிறவங்களுக்கு, வயதானவங்களுக்கு வாதம் வந்து அதிகமாக இருக்கும் பொழுது வலிகள் வந்து நமக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். சித்தர்கள் பாரம்பரிய மருத்துவமான மூலிகை மருந்துகளில் இந்த வாதம் குறையிறதுக்கு நிறைய மூலிகை மருந்துகள் சொல்லியிருக்காங்க. அதில் முக்கியமான ஒரு மூலிகை, நமக்கு எளிதில் கிடைக்கக்கூடிய ஒரு மூலிகை வந்து முடக்கற்றான். அனைத்து விதமான வாத நோய்களும் எளிதில் வந்து குணமாகக்கூடிய ஒரு முக்கியமான மூலிகை முடக்கற்றான் கீரை. இது உணவில் நம்ம அடிக்கடி நம்ம எடுத்துக்கும் பொழுது வாதம் சமநிலைமைக்கு வர ஆரம்பிக்கும். வாதம் மேலோங்கிறதுக்கு நிறைய காரணங்கள் வந்து இருக்குது. குறிப்பாக உணவாதி செயல்கள், அதாவது நாம் எடுத்துக்கக்கூடிய ஒரு சில உணவுகள்னால உடலில் வாதம் வந்து அதிகமாகுது. வாதத்தை நம்ம உடல்ல இருந்து தணிக்கணும் அப்படின்னா நம்ம பேதிக்கு மருந்துகள் எடுத்துக்கணும். மோஷன் வந்து ஃப்ரீயாக போகிற மாதிரியான மூலிகை மருந்துகள் எடுத்தோம் அப்படின்னா உடலில் இருக்கக்கூடிய வாதம் வந்து நல்லாவே தணிய ஆரம்பிக்கும், சமநிலைமைக்கு வர ஆரம்பிக்கிறோம். நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, எனக்கு உருளைக்கிழங்கு எடுக்கும் பொழுது, குறிப்பாக பூமிக்கு அடியில் விளையக்கூடிய கிழங்கு வகைகள் எடுக்கும் பொழுது எனக்கு உடனே கை கால்லாம் குடைய ஆரம்பிச்சிரும், கை கால்கள் எல்லாமே பிசைகிற மாதிரி ஒரு வலிகள் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கும் வாதம் ஒரு முக்கிய காரணம். ஸோ பூமிக்கு அடியில் விளையக்கூடிய கிழங்கு வகைகளில் உடலில் வந்து வாதம் அதிகமாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரியான உணவுகள் எடுத்துக்கும் பொழுது உடலில் வாதம் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இந்த வாதத்தை நம்ம குறைக்கணும் அப்படின்னா மோஷன் ஃப்ரீயாக போகிற மாதிரியான மருந்துகள் வந்து எடுத்துக்கணும். அதில் குறிப்பாக நான்கு மாதத்திற்கு ஒரு முறை நாம் அனைவரும் பேதிக்கு மருந்துகள் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். நம்மளுடைய பாரம்பரிய மருத்துவமான நம்மளுடைய பாரம்பரிய வழிமுறைகள் நம்ம டோட்டலாகவே மறந்துட்டோம். பேதிக்கு நம்ம மருந்துகள் எடுத்தோம் அப்படின்னாலே உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேற ஆரம்பிக்கும். அப்போ உடலில் இருக்கக்கூடிய வாதம் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும், வலிகளும் குறைய ஆரம்பிக்கும்.
மேலும் ஆரோக்கிய வாழ்விற்கு எளிமையான மருத்துவ குறிப்புகள் மற்றும் சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் அனுபவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள R J R hospitals YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.